உங்கள் உடல் புத்துணர்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் எல்லாருமே ஆசைப்படுவோம். அதே மாதிரி நம்ம அன்றாடம் உடல் வலி இருக்கா, ஒரு டென்ஷன் இருக்கா, திடீர்னு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டீ குடிப்போம். ஆனால் இந்த டீ குடிக்கிறது உடலுக்கு நல்லதா கெட்டதா? டீ குடிக்காதீங்கன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு அப்படியே கோவமாக பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் குடிக்கக்கூடிய டீயை ஹெல்த்தியாக நம்ம வந்து எப்படி மாற்றிக்கலாம்? முக்கியமாக டீ அப்படின்னு சொன்னால் தேநீர். தேநீர்ன்றதோட பொருள் என்னன்னா, மூலிகைகளை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதனுடைய சாராம்சம், அதோட மொத்த பலன்களும் அந்த தண்ணீர்ல இறங்கி வருது இல்லைங்களா, அதை வடிகட்டி குடிக்கிறதுக்கு பேர் தான் தேநீர். ஆனால் நம்ம என்ன பண்றோம்னா, அதுல வேற என்னென்னமோ இனிப்பு சேர்க்கிறோம், பால் சேர்க்கிறோம், நமக்கு தேவையானது எல்லாத்தையும் அதுல போட்டு ஒரு மாதிரி அதை ரெடி பண்ணி குடிச்சிட்டு. இதுக்கு நான் ஒரு மசாலா பொடி சொல்றேன். அதை எல்லாமே இந்த மூலிகை எல்லாமே சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, எப்போல்லாம் நீங்கள் டீ குடிக்கிறீங்களோ அந்த டைம்ல இந்த பவுடரை போட்டு நீங்கள் குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு டீ வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த டீயை குடிக்கும்போது அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி தொந்தரவுகள் வராமல் இருக்கும். ஸோ டீ பிரியர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீ இல்லாமலாம் நான் இல்லைங்க அப்படின்னு சொல்வீங்க. அதிகமாக டீ குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஹெல்த்தியாக எப்படி குடிக்கலாம் அப்படின்றதும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உங்கள் உடல் புத்துணர்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் எல்லாருமே ஆசைப்படுவோம். அதே மாதிரி நம்ம அன்றாடம் உடல் வலி இருக்கா, ஒரு டென்ஷன் இருக்கா, திடீர்னு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டீ குடிப்போம். ஆனால் இந்த டீ குடிக்கிறது உடலுக்கு நல்லதா கெட்டதா? டீ குடிக்காதீங்கன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு அப்படியே கோவமாக பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் குடிக்கக்கூடிய டீயை ஹெல்த்தியாக நம்ம வந்து எப்படி மாற்றிக்கலாம்? இப்போ நிறைய பேர் ஒரு நாளைக்கு 7, 8, 10 டீ குடிக்கிறவங்களும் இருக்கீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 2 டீ குடிக்கலாங்க. அந்த டீயை ஹெல்த்தியாக நீங்கள் எப்படி ரெடி பண்ணி குடிக்கலாம், யார் யார் எந்தெந்த மூலிகையை அதில் சேர்த்து குடிக்கலாம், அதனால் உடலுக்கு என்ன ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்குதுன்றத இந்த பதிவில் பார்க்கலாம். முக்கியமாக டீ அப்படின்னு சொன்னால் தேநீர். தேநீர்ன்றதோட பொருள் என்னன்னா, மூலிகைகளை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதனுடைய சாராம்சம், அதோட மொத்த பலன்களும் அந்த தண்ணீர்ல இறங்கி வருது இல்லைங்களா, அதை வடிகட்டி குடிக்கிறதுக்கு பேர் தான் தேநீர். ஆனால் நம்ம என்ன பண்றோம்னா, அதுல வேற என்னென்னமோ இனிப்பு சேர்க்கிறோம், பால் சேர்க்கிறோம், நமக்கு தேவையானது எல்லாத்தையும் அதுல போட்டு ஒரு மாதிரி அதை ரெடி பண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ இதுவுமே இல்லைங்க, இப்படிதான் எனக்கு குடிச்சா பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் பரவாயில்ல. ஆனால் அது கூட இந்த மூலிகைகள் எல்லாமே நீங்கள் சேர்த்து குடிங்க, உங்களுடைய ஹெல்த் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு சுகர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுகர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தேநீர் குடித்தாதான் எனக்கு நல்லதுங்க, காலைல எழுந்துச்சு இந்த டீ தாங்க நான் குடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் குடிக்கிற டீயோட இந்த மூலிகையை சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதே மாதிரி சுகரும் உங்களுக்கு கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மொத்தமாக இந்த டீ குடிச்சிங்கன்னா சுகர் ஃபுல்லாக குறைஞ்சிரும் அப்படி சொல்ல முடியாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டயர்ட்னஸோ இல்லை காலை நேரத்தில் ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு டீ குடிச்சிட்டு தாங்க நான் வாக்கிங் போகிறேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய டீயில் இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் பால், கொஞ்சம் தண்ணீர், கொஞ்சம் வந்து டீ பவுடர் போட்டிருப்பீங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆவாரம் பூ இருக்கு இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. ஸோ காலையில் சுக்கு எடுப்பது எல்லாருக்குமே நல்லது. ஸோ உடலோட இயக்கத்திற்கும் நரம்புகள் பலமாக இருப்பதற்கும் உங்களுக்கு இந்த ரெண்டு மூலிகையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு, சுகர் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன், இது எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே ஃபில்டர் பண்ணி காலையில் சூடாக கொஞ்சம் குடிச்சிக்கோங்க. ஸோ குடிச்சிட்டு நீங்கள் வாக்கிங் போகிறீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா உடலுக்கு இது கொஞ்சம் ஆரோக்கியமான ஒரு பலனை தருதுன்னு சொல்லலாம். இதுவே எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கவலையே வேண்டாம். ஆனால் நான் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவேன், காலைல டீ குடிச்சிட்டு தான் நான் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய டீயில் இந்த ரெண்டு மூலிகையும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை. பொதுவாகவே லவங்கப்பட்டைன்னு சொல்கிறது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் அதை குறைக்கக்கூடியது. இந்த லவங்கப்பட்டை பொடி ஒரு 1/4 டீஸ்பூன். அதே மாதிரி சுக்கு. ஸோ சுக்கு வந்து காலையில் குடிக்கிற டீயில் எல்லாத்துலேயுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி. ஸோ லவங்கப்பட்டை பொடி, சுக்கு பொடி போட்டு அந்த டீயை நீங்கள் குடிச்சிக்கோங்க. காலையில் குடிக்கும்போது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் கொலஸ்ட்ரால் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகாமலும் இருக்கும். ஹார்ட்டுக்குமே இது ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேருக்கு இதய வால்வுலேயோ இல்லை இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த நாளங்கள் ஆர்ட்ரிஸ்லேயோ நமக்கு கொழுப்பு படிஞ்சிருக்கும். அதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு லவங்கப்பட்டையும் சுக்கு பொடியும் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ காலையில் நீங்கள் குடிக்கக்கூடிய டீயில் இந்த ரெண்டு மூலிகையும் சேர்த்துக்கோங்க. இல்லைங்க நான் ஜென்ரலாக ஈவினிங்கில் குடிப்பேன், இல்லை டயர்டாக இருக்குன்னா அப்போ கொஞ்சம் டீ குடிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கு நான் ஒரு மசாலா பொடி சொல்கிறேன். அது எல்லாமே இந்த மூலிகை எல்லாமே சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் நீங்கள் டீ குடிக்கிறீங்களோ அந்த டைமில் இந்த பவுடரை போட்டு நீங்கள் குடிக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு டீ வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுக்கு எடுத்து வச்சுக்கணும். சுக்கு வந்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய், ஸோ ஏலக்காய் டீ தான் நிறைய பேரோட ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ ஏலக்காய் டீயில் போட்டு குடிக்கும்போது தலைவலி இருக்குங்க, இன்ஸ்டண்ட்டாக எனக்கு வந்து எனர்ஜி ரொம்ப ட்ராப் ஆயிடுச்சு, நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ ஏலக்காய் நீங்கள் இதனோட சேர்த்துக்கணும். அடுத்ததாக என்ன சேர்க்கலாம்னா கிராம்பு. ஸோ கிராம்பு எந்த அளவுக்கு சேர்க்கணும்னா 20 கிராம், மற்றது எல்லாம் 50 கிராம்னா கிராம்பு 20 கிராம் சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். ஸோ இந்த மூன்று பொருளுமே லேசாக வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் டீ ரெடி பண்ணும்போது டீ பவுடர் போட்டுட்டு இதுவும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுருங்க. நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இதை சேர்த்து இந்த டீயை நீங்கள் ரெகுலராக குடிக்கும்போது உங்கள் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த தலைவலி இருக்குங்க, டைஜஷன் சரியாகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை நீங்கள் குடிக்கலாம். இல்லை குழந்தைகளுக்கு எப்போவாவது டீ கேட்குறாங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 4 மிளகு தட்டி போட்டுருங்க. டீ பவுடரோட ஒரு 4 மிளகு தட்டி போட்டுட்டு ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு கொடுங்க. அந்த டீயை குடிக்கும்போது அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி தொந்தரவுகள் வராமல் இருக்கும். ஸோ டீ பிரியர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீ இல்லாமலாம் நான் இல்லைங்க அப்படின்னு சொல்வீங்க. அதிகமாக டீ குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஹெல்த்தியாக எப்படி குடிக்கலாம் அப்படின்றதும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி ஹெர்பல் டீன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குங்க. ஸோ நம்மளோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ ஒரு 22 மூலிகைகள் சேர்த்து தான் ஹெர்பல் டீடாக்ஸ் டீ கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக இங்கே வரவங்களுக்கு இந்த டீ வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக நிறைய பேர் ரெகுலராக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நிறைய பேர் புதுசாக வாங்குறவங்களுக்கும் இது வந்து சாப்பிட்டு இது என்னால் குடிக்காமவே இருக்க முடியல மேம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதில் வந்து இருக்கக்கூடிய சில மூலிகைகள் சொல்கிறேன். நீங்கள் வீட்லேயே அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஜஸ்ட் தண்ணீரில் போட்டு பாயில் பண்ணி கூட குடிச்சிட்டு வரலாம். அந்த அளவுக்கு இந்த ஹெர்பல் டீயில் நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா தனியா விதைகள். தனியா விதைகள் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. இதனோட நம்ம எப்பவுமே டீல சேர்க்கக்கூடிய மூலிகைகள் தான் லவங்கப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்கு எடுத்து வச்சுக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அதிமதுரம் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஆவாரம் பூ இருந்ததுன்னா அது கொஞ்சம், செம்பருத்தி மலர்கள் உலர்ந்திருந்தா அதுவும். ஸோ எல்லாமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அளவு எடுத்து வச்சுட்டு இதை பவுடர் மாதிரி ரெடி பண்ணி டெய்லி காலையும் ஈவினிங்கும் குடிச்சிட்டே வாங்க. இதனோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ டீ அப்படின்னு குடிக்கிறது தேநீர். மூலிகைகளை நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிக்கிறது தான் தேநீர். ஸோ அது உடலுக்கும் நமக்கு மனதிற்கும் ஒரு புத்துணர்ச்சியை தருது அப்படின்னு சொல்லலாம். சித்த மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.